ஐயா வணக்கம்.
வணக்கம் ஐயா, வணக்கம். நலமா இருக்கீங்களா?
நலமுடன் உள்ளேன் ஐயா.
சொல்லுங்க ஐயா.
இப்போ நம்முடைய சைவ சமயத்தில் மாத்திரம்தான் முக்தி பேற்றை அளிக்கக்கூடிய அளவில் சித்தாந்தங்கள் உள்ளதா, இல்லை மாற்று சமயங்களில் உள்ளதா?
மற்ற சமயங்கள் உள்ளார நம்ம ரொம்ப ஆழமா போல. சமயம் என்று சொன்னால் வந்து நமக்கு சைவம், அடுத்தது சமணத்தை சமயம்னு ஒரு திருமுறையில. புத்தமும் பாத்தீங்கன்னா சிறு தேரரும் சில் சமணரும் பாரு. ஆக சமயம் என்ற வார்த்தை வந்து இது மத்தமெல்லாம் மதம் இல்லையா, மற்றவையெல்லாம் மதம். ஒரு எல்லைக்கு உட்பட்டதுதான் மதம் என்பது, எல்லைக்கு அப்பாற்பட்டதுதான் சமயம். அதுல சைவம் வந்துதான் அந்த நெறியோட, அதாவது சிவ அறநெறின்னு சொல்லுவோம் நம்ம. குறிக்கோள் உள்ள கொள்கை ரொம்ப முக்கியம். எந்த ஒரு சமயமும் அந்த குறிக்கோள் உள்ள கொள்கையோட பயணிக்கவில்லை. இந்த உலகத்துல ஒரே சமயம் உலகின் முன்னோடியான சைவ சமயம் மட்டுமே அந்த குறிக்கோள் உள்ள கொள்கை. என்ன நம்ம கொள்கை இருக்கு இல்லையா, ஒவ்வொரு சமயத்துக்கும் ஒரு கொள்கை குறிக்கோள் உண்டு. அந்த நெறிப்படி வழுவாமல் இருப்பது சைவ சமயம் மட்டுமே உலகத்துல. வேற எந்த சமயத்திற்கும் எந்த ஒரு மதத்திற்கும் இந்த மாதிரி ஒரு நெறிமுறைகள் இருக்குதா அப்படின்னா நிச்சயமாக இல்லை. ஏன்னா வாழ்ந்து காட்டிய அறமகனார் சிவபெருமான், அதுதான் ரொம்ப முக்கியம். இப்ப கொல்லாமை தான் முதல் கொள்கை. சமணத்தோட கொள்கை பாத்தீங்கன்னா கொல்லாமை. அப்புறம் நன்னடத்தை நல்ல நிறைய இருக்குது. முதல் கொள்கை ஜீவகாருண்யம் கொல்லாமை. பாத்தீங்கன்னா லிட்டில் பூச்சி அது விளக்குல வந்து விழுந்து இறந்து போடும் அப்படிங்கிறதுக்காக இருட்டறையில வாழக்கூடியதான் அவருடைய கொள்கை. அடுத்தபடியாக மயிர்பீலிய பாத்தீங்கன்னா ரோட்ல கூட்டிக்கிட்டே போவாங்க. ஏன்னா ஒரு எறும்பை கூட கொல்லக்கூடாது அப்படிங்கிற ஒரு கொள்கையை வச்சிருந்தா. அப்படிப்பட்ட சமணர்கள் நாவுக்கரசு பெருமானை கல்லோடு கட்டி பிணைத்து கடலில் தூக்கி எறிந்தார்கள். இப்ப பாருங்க எங்க போச்சு கொள்கை? கொல்லாமை என்ற கொள்கை அடி வேரோடு களையப்பட்டது இல்லையா?
தோற்றுவித்தவர்களே அதை அழித்து விட்டார்கள்.
சரியான கருத்தை சொன்னீங்க. தோற்றுவித்தவர்களே அழித்து விட்டார்கள்.
அதை
அப்ப அந்த சமயம் என்ன ஆச்சு? அது அந்த சமய நெறிங்கிறது சொல்லுக்கும் செயலுக்கும் நமக்கு என்னைக்குமே அது வேறுபாடு இருக்கு இல்லையா? சொல்லோட சேர்ந்த செயல் இருக்கணும். அதை வந்து அது கடந்து விட்டது. அதனால நம்ம சமணத்தை, அதனாலதான் சிறு தேரரும் சில் சமணம்ங்கிறார், குறுகிய மனப்பான்மையுடையங்கிறார் திருஞான சம்பந்த பெருமான். ரெண்டு புத்தத்தையும் சமணத்தையும் சொல்லும் போது சிறு தேரரும் சில் சமணரும் புறங்குறங்கிறார். இடைமருது தளத்துல கூட பாடுறார். அடுத்தபடியாக முத்தி பேர் என்பது நமக்கு வந்து சைவத்துல மட்டும்தாங்க ஐயா. அடுத்த கேள்வி, உங்களுடைய கேள்வி என்னங்கய்யா?
அதாவது ஐந்தொழில்கள் சிவனுக்குரியதுன்னு சொல்றாங்க. அதுல வந்து படைத்தல், காத்தல், ஒடுக்குதல், மறைத்தல், அருளல், ஐந்து தொழில்களுக்கும் ஒரு ஐந்து தெய்வங்களை வச்சிருக்கிறாங்க.
தவறுதலா வந்துருச்சு. படைத்தல், காத்தல், அழித்தல், மறைத்தல், அருளல்.
நான் அழித்தல் ஒடுக்குதல்னு சொன்னேன்.
அதோட இல்ல, இன்னொன்னு ரெண்டு தடவை சொல்லிட்டீங்க, வேற உள்ள ஆறா வந்துருச்சு. நீங்க சொல்லுங்க, மறுபடியும் ரிப்பீட் பண்ணா தெரியும். பரவாயில்ல, தவறுதலா வந்துருச்சு கேட்கும் போது, வேற இல்ல. படைத்தல், காத்தல், அழித்தல், மறைத்தல், அருளல். கடைசி தான் அருளல். நீங்க ஒடுக்குதல்ங்கிறது வந்து நமக்கு என்னன்னு கேட்டீங்கன்னா முன்னாடி மறைத்தல் தான் ஒடுக்குதல், கரெக்டு. அது வந்து நான்காவது இது குணம். அது ஐந்தொழில் இல்லையா, நான்காவது தொழில் தான் அந்த மறைத்தல். இப்ப படைத்தல், காத்தல், அழித்தல் மூன்றும் வந்து தொழில். இப்ப பிரம்மன் அப்படிங்கிறது பிரம்மன், நாராயணன், இந்திரன். திருமால் என்பதுதான் நாராயணன். இப்ப மூவருக்கும் என்னன்னு கேட்டீங்கன்னா இதெல்லாம் தொழில். இவர்களுக்கெல்லாம் தொழில். மூவருங்கிறது இந்திரன் ஏதாவது தேவர்கள் தலைவர்களால சொல்ல வர. அந்த படைத்தல், காத்தல், அழித்தலுக்கு நாம வந்துருவோம். படைத்தலுக்கு பிரம்மா, காத்தலுக்கு திருமால், அழித்தலுக்கு ருத்திரன், உருத்திரன். உருத்திரன் தான் அழிக்கும் கடவுள். இப்ப நிறைய பேர் சிவபெருமான் சொல்லிட்டு இருப்பாங்க. இது எல்லாமே தொழில். தொழில் என்பது என்ன? ஒரு வேலை, ஏவல் பணி.
ஒரு நிறுவனத்துல வேலை செய்யறாங்க.
நிறுவனத்துல வேலை செய்யறாங்க. புரியுற மாதிரி சொன்னோம்னா, இப்ப ஒரு முதலமைச்சர் என்பது யாருடைய பெயர்? அந்த பதவி நாற்காலியின் பெயர் தான் முதலமைச்சர். இன்னைக்கு இன்று வந்து பாத்தீங்கன்னா நமக்கு வந்து மாண்புமிகு முதலமைச்சர் வந்து மு க ஸ்டாலின் சொல்றோம். இதற்கு முன்பாக எடப்பாடி பழனிசாமின்னு சொல்றோம் இல்லையா? பதவி வந்து மாறுமே தவிர நாற்காலியோட பெயர் மாறாது. முதலமைச்சருங்கிறது பேர் மாறுதா? அதுதான் பதவி நாற்காலியின் பெயர். அந்த வகிக்கக்கூடிய அவர்கள் வகிக்கக்கூடிய அந்த பதவியின் பெயர் தான் அந்த நாற்காலியோட பேர் தான் முதலமைச்சர். பதவி நாற்காலி இல்லையா?
கண்டிப்பா
மக்களுக்கு, பாமர மக்களுக்கு தெளிவா போய் சேரணும்ல. அது போல பிரம்மன் என்பது பதவியின் பெயர், நாராயணன் என்பது பதவியின் பெயர், உருத்திரன் என்பதும் பதவியின் பெயர். இவர்களை யாரு வேணாலும் நாளைக்கு நாம கூட, நீங்க கூட, நான் கூட போய் நம்மளுடைய தவப்பயின்றதுன்னா நம்ம போய் அங்க தேவர்களா கொஞ்ச நாள் நம்ம அரசாட்சி பண்ணலாம். அந்த பீடத்துல உட்கார்ந்து நீங்களும் நாராயணன் ஆகலாம், நீங்களும் பிரம்மன் ஆகலாம், நீங்களும் உருத்திரன் ஆகலாம், அழித்தலுக்குரிய கடவுளா. இதெல்லாம் எதோட பேருனா யாரும் கடவுளுடைய பெயர் அல்ல. இப்ப நல்லா தெளிவா புரியுதா இல்லையா? முதலமைச்சர் யாருடைய பேரு? அந்த பதவியோட பேர். அதே போல இந்த பிரம்ம பதவி, யார் நாராயண பதவி, உருத்திர பதவின்னு பேர் இருக்கலாம். இதெல்லாம் பதவியின் பெயர். இவர்களுக்கு பெயர். இவர்களை எல்லாம் கடவுள் அல்ல, தேவர்கள். நாவுக்கரசு பெருமான் ரொம்ப அழகா சொல்வார் திருக்குறுந்தொகையில, 100 கோடி பிரமர்கள் நொந்தினார், 6 கோடி நாராயணர் அங்கனே, ஏறு கங்கை மணல் எண்ணில் இந்திரன், ஈரில்லாதவன் ஈசன் ஒருவனே. அதாவது 100 கோடி பிரம்ம 1300 ஆண்டுகளுக்கு முன்னாடி பாடக்கூடிய அந்த தேவாரத்துல திருக்குறுந்தொகையிலே அப்பர் பெருமான் இதை விதைக்கின்றார். 100 கோடி பிரமன் இறந்தான், நொந்தினான் இறந்தான், அங்கனமே, அதாவது 6 கோடி நாராயண அங்கனேங்கிறார். அப்படியே 6 கோடி நாராயணனும் இறந்தான். கங்கை மணல் துகளை என்ன முடியுமா?
என்ன முடியுமா? முடியாது, எண்ணில் அடங்காத இந்திரன் மாண்டனர்.
முடியாது, முடியாது.
அதாவது ஏறு கங்கை மணல் எண்ணில் இந்திரர்ங்கிறார். இப்ப எண்ணில் அடங்காத இந்திரன், இவங்களுக்கு எல்லாம் ஒரு கணக்கு சொல்லிட்டார். 100 கோடிங்கிறாரு பிரம்மாவுக்கு. 100 கோடி பிரம்மன் இறந்தான், 6 கோடி நாராயணன் இறந்தான். ஏறு கங்கை மணல் எண்ணில் இந்திரர். மணல் துகளை எப்படி, கங்கை மணல் துகளை எப்படி எண்ண முடியாதோ அதுபோல எண்ணில் அடங்காத இந்திரன் மாண்டனர். ஈர் இல்லாதவன் ஈசன் ஒருவனே. கடைசி வரிய பாருங்க. ஈர் அழிவு, முடிவில்லாதவன், அழிவில்லாதவன் பரம்பொருள் சிவபெருமான் ஒருவரேன்னு சொல்லி முடிக்கிறார். நிறைய அந்த சப்ஜெக்டுக்குள்ள போனாம நமக்கு ஐந்து தொழிலுக்காக ஒரு பாட்டை நம்ம உதாரணமா எடுத்துக்கிட்டோம். நிறைய பாட்டு இருக்கு பாத்தீங்கன்னா, செத்து செத்து பிறப்பதே தேவன் இருப்பார். சாகிறது, அதாவது தேவர்கள் என்ன தொழில்னு போட்டு கேட்டா அருமையா சொல்வார் நாவுக்கரசு பெருமான். செத்து செத்து பிறப்பதே தேவென்று பத்திசை மனப்பாறைக்கு ஏறுமோம்பார். உன்னுடைய மனமானது கல் பாறை மனம் போன்றது. அந்த கல் நெஞ்சி சொல்றோம்ல, இந்த கல் நெஞ்சில இதெல்லாம் சொன்னா போய் ஏறுமாயா அப்படிங்கிறாரு. என்ன ஏறுமாங்கிறாரு? செத்து செத்து பிறப்பதே தேவன். சாகிறதும் பிறப்பதையும் தொழிலாக கொண்டவர்கள் தேவர்கள். யாரு? பிரம்மன், திருமால், இந்திரன், உருத்திரன் போன்ற தேவர்கள். அருமையா சொல்றாரு. இப்ப நம்ம அந்த கருத்துக்கு போனீங்க. கேட்ட அந்த படைத்தல், காத்தல், அழித்தல் இந்த மூன்று மட்டும்தான் தொழில். ஏவல் பணிக்காக 3 பேரை நியமனம் பண்ணியிருக்கிறார். அந்த பதவியில வர்றவெல்லாம் உருத்திரன், பதவியில வரவெல்லாம் நாராயணன், அந்த பதவியில வரவெல்லாம் பிரம்மன்.
அந்தந்த வயசாச்சுன்னா அவங்க அவங்க ஓய்வு பெற்றுட்டு கிளம்பிடுவாங்க. 58 வயசான அரசு பணி ஓய்வு மாதிரி.
இது வந்து அதுதான் இப்ப நல்ல தெளிவான ஒரு கேள்வியை நடுவுல வச்சுங்க. இதுல ஓய்வே கிடையாது, அழிச்சிருவார். அதனாலதான் நான் 100 கோடி பிரம்மன் நொந்தினாருங்கிற. அவ பதவி காலம் முடிஞ்சா க்ளோஸ், ஃபைல் க்ளோஸ், ஓய்வெல்லாம் கிடையாதுங்க. அதோட அந்த க்ளோஸ். அவனுடைய தவ வலிமை காலம் எவ்வளவு இருக்கு? ஒரு 1000 வருஷம். ஒரு உதாரண எக்ஸாம்பிள் சொல்லும்போது 1000 வருஷம் ஒரு பிரம்மன் இருப்பான். இன்னொருத்தருக்கு 1500 ஆண்டு கூட இருக்கலாம். அவனுடைய அந்த கர்ம வினைப்படிதான் அந்த ஆயுளும் வந்து நமக்கு கூட குறைச்சி வரும், அந்த பதவி காலமும். இங்க நம்ம 5 வருஷங்கிற மாதிரி எல்லாம் அங்க கிடையாது. முதலமைச்சர் பதவி 5 வருஷம் மாதிரிலாம் அங்க கிடையாது. அப்ப வாழ்ந்து காட்டிய அறமகனார்னு அங்க நடந்த நிகழ்வு தான் இன்னைக்கு பூலோகத்தில் நடந்துகிட்டு இருக்கு பாருங்க. முதலமைச்சர் ஒரு 5 வருஷம் தான் இருக்கலாம் அப்படின்னு. இதெல்லாம் பாருங்க, யதார்த்தமா இருந்தாலும் இதெல்லாம் வரலாற்றுல பாருங்க நமக்கு இறைவன். அதனாலதான் சிவபெருமான் வாழ்ந்து காட்டிய அறமகனார். இன்னைக்கு நடைமுறையிலேயே அதான் இருந்துட்டு இருக்கு. முதலமைச்சருக்கே தெரியாம இருக்கும் இது எப்படி வந்ததுன்னு. ஆனா இங்கே அது மாதிரிதான் இருக்கு பாருங்க. நீங்க நிரந்தரமாக முதலமைச்சர் ஒன்று கிடையாது இல்ல,
அதே யாரும் இருக்க முடியாது. 5 வருடம் கழிச்சு ஜெயிச்சாதானே.
பாருங்க, ஏற்கனவே இறைவன் வந்து அதை அடையாளம் காட்டி விட்டார் நமக்கு திருமுறை மூலமாக. இப்ப இந்த 3 தொழில் வந்து ஏவல் பணி, அதாவது படைத்தல், காத்தல், அழித்தல். பாக்கி 2 தொழில் வந்து தொழில்னு சொல்லக்கூடாது. அது இறைவனுடைய திருக்கையில இருக்கு, வேற யாருக்கும் கொடுக்கக்கூடிய தகுதி இது கிடையாது. தொழில்னா வேலை செய்யறவங்களுக்கு தானே வேலையாளருக்குள்ள தொழில் செய்யறதுங்கிறது.
சம்பளம் வாங்குறவங்களுக்கு தான் அது தொழில்.
ஆமா, சம்பளம் வாங்குறவங்க தான் உங்களுக்கு ஏவல் பணி செய்யறவங்க தொழிலாளி. இப்ப இவர் வந்து முதலாளி இல்லையா?
இந்த ரெண்டு வந்து வேற யாருக்கும் கொடுக்க தகுதி கிடையாதுன்னு இவர்கிட்ட வச்சிருக்காரு. ஏன்னா அந்த தகுதி வேற யாருக்கும் கிடையாது. மறைத்தல் என்பது பிறவி இல்லாம செய்யறது. அம்மையார் கேட்பாங்க இல்லையா, இரவாத இன்ப அன்பு வேண்டி பின் வேண்டுகின்றார் பிறவாமை வேண்டும்பாங்க. ஒரு கால் பிறப்பு மீண்டும் பிறப்பு உண்டேல் உண்மை என்றும் மறவாமை வேண்டும், இன்னும் வேண்டும் நான் மகிழ்ந்து பாடி அறவா நீ ஆடும் போது உன் அடியின் கீழ் இருக்க என்றார்.
காரைக்கால் அம்மையார்.
ஆமா, அம்மையார் கடைசியா சொல்றது முத்தி. நீ பாடும் போது நான் பாடணும், நீ உன் அடியின் கீழ் இருந்து நான் பாடிக்கிட்டு இருக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறாங்க இல்லையா, அது முத்தி நிலை. அதான் அம்மையாருக்கு கிடைச்சது. இருந்தாலும் அவங்க சொல்றாங்க, ஒரு கால் நான் செய்த வினைப்பயன் காரணமாக எனக்கு முத்தி கொடுக்க முடியலன்னா பிறவாமையாவது கொடு எனக்கு. அதுக்கும் வந்து தவம் பண்ணிருக்கணும். பிறவாமைங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது இல்ல, பிறப்பு இல்லாம போறது. எல்லாம் ஞானிகள் எல்லாமே மாதாவோட ஒரு கருப்பையில வந்து இனிமே நான் மறுபடியும் என்ன வந்து பூத்திராதன் அருணகிரிநாதர் சொல்றாரு, பட்டினத்தார் சொல்றாரு, பல ஞானிகள் கதறாங்க, இன்னொரு மாதாவோட வயிற்றுல கரு உருவாக்கிறாத, கொண்டு போய் கருவா உருவாக்கிடாதங்கிறாங்க.
பட்டினத்தாரே மாதா உடல் சலித்தால்னு ஒரு வார்த்தையை போடுறாரு.
அதான் சொல்றேன் நான் உங்களுக்கு, நீங்க பாட்டை சொல்லாம நம்ம காலம் கருதி சொல்றேன். பட்டினத்தாரு, திருமூல எல்லாருமே சொல்றாங்க, ஞானிகள் எல்லாருமே சொல்றாங்கன்னு சொல்லுவாரு. பல சிவஞானிகள் வந்து இந்த கருத்தை சொல்லிட்டே இருக்காங்க. இன்னொரு மாதாவோட வயிற்றுல போய் கருவுற்று உருவாக்கி அருணகிரிநாதன் சொல்றாருல்ல, அவரும் சொல்றாரு. திருப்புகழ்ல வருது, பிறவிகளை ஆற்றினில் புகுதாதேங்கிறாரு அருணகிரிநாதர் திருப்புகழ். ஆக இந்த இரண்டு மறைத்தல் என்பது பிறவி இல்லாம செய்வது, அது சிவபெருமானுக்கு மட்டுமே உரிய தொழில். அது தொழில்னு சொல்லக்கூடாது, அவருக்கே உரியது. அது தொழில்ங்கிறதா நம்ம வந்து முதல்ல இவர் முதலாளிக்கு உரியது அது. அதே மாதிரி முத்தி,
அதாவது செக்ல கையெழுத்து போடுற பவர் வந்து சேர்மேனுக்கு இருக்கும் எல்லா நிறுவனத்திலயும்.
ஆமா,
வேற யாருக்கும் அந்த பவர் தரமாட்டாங்க.
பவர்ங்கிறது சிவபெருமான் கையில வச்சிருக்கிறாரு, இதை கஸ்டடியில இருக்கு. இத பாமர மக்களுக்காக இந்த வார்த்தைகளை நம்ம கையாள வேண்டியதா இருக்கு இன்னைக்கு சூழ்நிலை.
அப்பதான் எளிதா புரியும், அதாவது ஒரு நிறுவனத்துல செக் பவர் பாத்தீங்கன்னா எக்ஸிகியூட்டிவ் டைரக்டருக்கோ இல்லாட்டி சேர்மேனுக்கு மட்டும்தான் அந்த அனுமதி இருக்கும் பேங்க்ல.
போய் சேரும் மக்களுக்கு. இது கூட நீங்க ஒரு ஆப்ஷன் ஒண்ணு கொடுக்குறீங்க, ஆறுன்னு அல்லது அவருங்க இங்க அல்லதுக்கே வேலை கிடையாது. இதுல கூட நீங்க ஒரு ஆப்ஷன் கொடுக்குறீங்களா? ஒண்ணு
ஆமா, சில நிறுவனங்கள்ல எக்ஸிகியூட்டிவ் டைரக்டர் கையெழுத்து போட்டாதான் பேங்க்ல பாஸ் ஆகும்.
இல்லன்னா ஒரு அல்லதுன்னு ஒரு ஆறு ஒண்ணு கொடுக்குறீங்கல்ல, இவரும் செய்யலாம். இங்க கிடையாது, அது சிவபெருமான் ஒருத்தருக்கே உரியது. அதுக்குதான் ஒரு முக்கியமான பாயிண்ட் இது. இறைவன் தன்னுடைய கையில வச்சிருக்கிறதா மறைத்தல், பிறவி இல்லாம செய்யறதும், அருளல் என்பது இறைவனோட என்று நம்ம இருப்பது. அதான் நாயன்மார்களுக்கு கிடைத்த நிலை முத்தி. அருளாளருக்கு கிடைத்த நிலை.
இன்னொரு சிறு விளக்கம், போன பிறவியில் நடந்ததெல்லாம் இந்த பிறவியில தெரியாம இருக்கிறதுக்காக மறைக்கிற தொழில கூட சொல்லலாம் இல்ல?
இல்ல, அப்படி கிடையாது. அதுக்கு இதுக்கு சம்பந்தம் இல்லை. ஏன்னு கேட்டீங்கன்னா மறைத்தல் என்பது பிறவியே இல்லாம போறது பெரிய நிலையில நாம கர்ம இந்த பிறவி வந்துட்டாவே நமக்கு வந்து நல்வினை தீவினை ரெண்டுமே இருக்குல்ல.
இப்ப இரண்டு நமக்கு இருக்கு, நல்வினை தீவினை இரண்டு இருந்தாதான் பிறவி. வெறும் நல்வினை மட்டும் இருந்தாலும் பிறவி உண்டு. அதாவது சிவ புண்ணியம் செய்ய வேண்டும். அதற்கு இன்னொரு பதிவுல நம்ம விளக்கம் போவோம். இன்னொரு, ஏன்னா இதை எடுத்துக்கிட்டோம்னா உங்களுக்கு இந்த நீங்க கேட்கக்கூடிய கேள்வி வந்து முக்கியமான இந்த கேள்விதான்.
இல்ல அதுல என்ன கேள்வினா, போன பிறவியில் நடந்த நினைவுகள் இந்த பிறவியில் நமக்கு இல்லாம போயிடுது இல்ல?
ஆமா,
நமக்கு தெரியாது இல்ல போன பிறவில என்ன இருந்தோம், தெரியாது.
என்ன எப்படி இருந்தோம் தெரியாது. ஆமா,
அதுவும் மறைக்கப்பட்டது இல்ல.
மறைக்கப்பட்டதுன்னு சொல்றதை விட திருமுறையில அதுக்கு விளக்கம் இருக்குது. போன பிறவியில வந்து இப்ப வந்து திடீர்னு வந்து இப்ப ஞானசம்பந்தர் பாடல, நாவுக்கரசர் பாடல திருமுறைய. அதுக்கு நீங்க கேட்ட இது ஒரு நல்ல கேள்விதான். நமக்கு தெரியாம இருக்கிறதுங்கிறது உண்மை. ஞானிகள் வந்து அதை தெரியப்படுத்திருக்காங்க. அப்ப நமக்கு வந்து தெரியலனாலும் ஒண்ணு புலராகுது. அப்ப நாம ஏதோ முற்பிறவில ஏதோ நீங்க விட்ட குறை தொட்ட குறை மாதிரி ஏதோ ஒரு சொற்பொழிவு, ஆன்மீக சொற்பொழிவாளரா நீங்க இருந்திருக்கணும். இல்லைன்னா இந்த பிரிவு உங்களுக்கு வராதுங்கிறத நான் சொல்லல, நீங்க சொல்ல வேண்டியதில்ல. நாவுக்கரசு பெருமான் சொல்றார் திரு செங்காட்டங்குடி திருத்தலத்துல எடுத்த எடுப்புல திருஞான சம்பந்தம் சொல்றார். முதல் பதிகத்துல சொல்றாரு. இங்க நிறைய இடத்துல இருக்கலாம், நமக்கு படித்த வகையில நமக்கு ஞாபகம் இருக்கிறத உங்கள்கிட்ட நான் சொல்றேன். அதே கந்த மலர் கொன்றை அணி சடையான் தன்னைன்னு ஒரு திருத்தாண்டகம் திரு செங்காட்டங்குடி அங்க சொல்றார். நாயேன் முன்னை பந்த மறுத்து ஆளாக்கி பணி கொண்டு ஆங்கே பண்ணிய நூல் தமிழ் மாலை பாடுவித்து என் சிந்தை மயக்கத்தை அறிவித்த திருவருளில் அணங்கிறேன். செங்காட்டம் குடியதனில் கண்டேன் நானே. திடீர்னு வந்து இப்ப நாவுக்கரசர் வந்து தேவாரம் பாடல, முற்புறவியிலேயே அவர் வந்து தேவாரம் பாடியிருக்காருங்கிற விஷயத்தை அவர் வாயாலே பதிவு பண்றார். நாயேன் முன்னை பந்த மறுத்து முற்பிறவிலே பந்தத்தை அறுத்தாராம் பெருமான். திடீர்னு பந்தம்னா பந்தபாசல இருக்கிறவங்க இந்த மாதிரி ஞானியாலாம் வர முடியாது. இப்ப அர்ஜுனன் தான் கண்ணப்பர் அப்படிங்கிறது நம்ம திருமுறையில வரலாம் இருக்கு, சொல்லப்பட்டிருக்கு. முற்பிறவி அதே பாருங்க, வில் அதே வேடம் தானே.
ஆமா ஆமா,
கண்ணப்பர் வேடர் பாருங்க. இது எல்லாமே பாத்தீங்கன்னா ஒரே மாதிரி இருக்கும். அடுத்து ஞானசம்பந்தர் முதல் பதிகத்திலேயே தான் பாடுறார் இல்லையா, ஞானப்பால் அருந்தி முதல் பதிகம் பாடுறார் இல்லையா, தோடுடைய செவியன் முனை நான் பணிந்து ஏத்த அருள் செய்தங்கிற முனைங்கிறது முப்பிறவி. அதனாலதான் இந்த பிறவியில பீடுடைய பிரமாபுரம் பேமிய பெம்மான் இவன் என்றேங்கிறார். அதனாலதான் இந்த பிறவியில அவருக்கு ஞானப்பால் 3 வயசுல கிடைச்சதுன்னா முற்பிறவி தவப்பைன்னு பல பெரிய புராணத்துல பல பாடல் வருது. ஆக எல்லாத்துக்கும் நீங்க கேட்ட இந்த கேள்விக்கு சான்று இருக்கு. நமக்கு வேணா தெரியாம இருக்கலாம். இப்ப விடை நமக்கு ஞானிகள் மூலம் கிடைக்குது. சிவஞானிகள் மூலம், நாவுக்கரசர் ஞானசம்பந்தர் மூலமாக, நால்வர் மூலமாக, ஞானாசிரியர் 27 ஆசிரியர் மூலமாக நமக்கு இதெல்லாம் கிடைக்குது, விடை கிடைக்குது. நிறைய 18,000 சொச்சம் பாட்டு இருக்குல்ல. இப்ப நமக்கு தெரிஞ்ச சில பாடலே இப்ப உங்களுக்கு நான் சொல்றேன். எவ்வளவோ நம்ம படிக்க படிக்க நம்ம தெரிஞ்சுக்கலாம். அப்ப விடை இதுக்கு என்னன்னா, தமிழ்ச்செல்வன் போன பிறவில ஏதோ வந்து கொஞ்சம் தொட்டிருக்கீங்க. இப்ப நான் ஏதோ தேவாரம் பாடியிருப்பேன், ஜோதிடரா நான் போன பிறவில இருந்திருக்கேன். இல்லாத ஒன்றர் அமைந்த பிறவியில நம்ம தொட முடியாது. எல்லாமே பிறவி தொடர்ச்சியா தான் நமக்கு இதெல்லாம் வருது. அதுக்கும் நான் சேர்த்து உங்களுக்கு விடை கொடுத்திருக்கேன்.
ஆமா, அதாவது நமக்கு தெரியாம இருக்கலாம், நீங்க சொல்றது சரி. ஆனா நமக்கு இப்ப புலன் ஆகுதுல்ல, இப்ப
உயிரின் தொடர்ச்சியாக இருக்கலாம், உடலின் தொடர்ச்சியாக இல்லாம உயிரினுடைய தொடர்ச்சி எங்கிருந்தோ அது தொடருது.
இல்ல கண்டிப்பாக. ஆமா ஆமா, அதான் ஆன்மாவுக்கு முற்பிறவி தொடர்பு இல்லாம நீங்க ஒரு சொற்பொழிவை பண்ண முடியாது அந்த பிறவில. திடீர்னு நீங்க காலம் கடந்து வந்தா கூட, இப்ப நாவுக்கரசர் காலம் கடந்து தானே வந்தார்.
80 வயசுல இல்ல, அவரு 64லயே என்னதான் வந்து சேர்றாரு அவரு.
அதுக்கு மேலதான் வந்தார் அவர். எதுக்கு சொல்றேன்னா, அதே போல உங்களுக்கு அந்த முற்பிறவியோட அந்த கால நேரங்கிறது நமக்கு தெரியாது, வேணா தெரியாம இருக்கலாம். நல்வினை தீவினையின் பயன் காரணம்.
நான் திருநாவுக்கரசருக்கு முந்திக்கிட்டேன்.
ஆமா, அதுதான் என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த காலங்கள் இப்ப நம்ம இதை சொல்லும் போது இத வந்து நீங்க முற்பிறவில இந்த தொடர்பு இல்லைன்னா இந்த மாதிரி இந்த பணியை நீங்க செய்ய முடியாது.
ம் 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 ம்
அதனாலதான் முந்தி செய்வினை இம்மைக்கண் அழியம்பர். அது வந்து விதிக்கு சொல்றாரு. நாம முன்னதான் நமக்கு என்ன நம்ம செய்யறோமோ அதை வந்து நல்லதும் சரி கெட்டதும் ரெண்டுமே வரும்.
ம் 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 ம்
தமக்கு என்ன முற்பகல் செய்யின் பிறர்க்கு என்ன பிற்பகல் தாமே வரும்னால அது ரெண்டுமே நல்வினை தீவினை ரெண்டுமே வரும். வெறும் தீவினை மட்டும் நம்ம சொல்லக்கூடாது.
ம் ம் ம்
நீங்க செய்த நல்வினையின் காரணமாக இப்ப நல்வினை பயனை நீங்க யோசிச்சிருக்கீங்க. தீவினைனா தீவினை செஞ்சதோம்னா அதுக்கு தகுந்த மாதிரி தண்டனை அனுபவிப்போம் அந்த பிறவில.
கண்டிப்பா கண்டிப்பா.
இது ரெண்டுமே வந்து நமக்கு நல்வினை தீவினை தான் நம்ம கூடவே வர்றதுங்கிறத தீவினையை மட்டும் எடுத்துக்கிட்டு என்னங்க இது, நான் கெட்டதா போயிட்டா நம்ம வந்து இப்ப நம்ம இந்த பிறவிங்கிறது நமக்கு வந்து வெறும் தீமையே செஞ்சிருந்தோம்னா நமக்கு மனித பிறவி கிடையாது, நரகத்துக்கு தான் போவோம்.
ம் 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 ம்
நல்வினை தீவினை இருந்தனாலதான் நம்ம மனித பிறவி நமக்கு கிடைச்சிருக்கு.
கண்டிப்பா கண்டிப்பா.
இல்லைன்னா நமக்கு இந்த பிறவியே கிடைக்காது. அதாவது என்னன்னு கேட்டீங்கன்னா, தீமை வரும்போது நாம வந்து நம்ம தீமை செய்த காலம் வரும்போது தீமையை அனுபவிச்சுதான் ஆகணும்.
ம் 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 ம்
அந்த நேரம் நம்ம நல்லது செஞ்சிருந்தா கூட தண்டனை அனுபவிப்போம்.
ம் ம் ம்
இது வந்து குருஞான சம்பந்த தர்மயாதன குருமுதல்வர் நல்லா ஆழமா படிச்சுட்டு சொல்றார் திருமுறைகளை.
ம் ம் ம்
கெடுங்காலம் வந்தால் கெடுப்பை, கதியில் விடும் காலம் வந்தால் விடுவைங்கிறார்.
ம் ம் ம்
இறைவனே கெடுப்பாருங்கிற விஷயம். வினைக்கு உயிர் கிடையாது.
ம்
வினை எப்படி உயிர்கள், வினை சிவபெருமான் மூன்றுமே அனாதி.
ம் ம் ம்.
சித்தாந்தம் சொல்லி பாருங்க. அதாவது சிவபெருமான், வினைகள், அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா இது மூன்றுமே நமக்கு உயிர்கள், உயிர் மூணுமே பாத்தீங்கன்னா அனாதி.
ஆமா ஆமா. உயிர் உயிர் ம் ம்
இயற்கையாவே இருக்கு இல்லையா? அதெல்லாம் மூன்றுமே வந்து படைக்கப்படல.
ம் ம் ம்
இயற்கையா சிவபெருமான் எப்படி இயற்கையோ அதே மாதிரி உயிரும் வினைகளும் ஆனா அனாதி தானே.
ம்
வினைகளுக்கு உயிரை ஊட்டுபவன் யாருன்னா சிவபெருமான். சைவ சித்தாந்தம் சொல்லுது.
ம் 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 ம்
வினைகளுக்கு திருமுறை சொல்லுது, வினைகளை ஊட்டுபவன் சிவபெருமான். தானா போய் ஒரு உயிரை போய் அது பற்றாது ஆன்மாவை.
ம் ம் ம்
அதனாலதான் இறைவன் அந்த வேலையை செய்யறார். அவரவர் கர்ம வினையின் காரணமாக அவருக்கு இந்த தொடர்ச்சி எல்லாம் வந்துகிட்டு இருக்கு.
ம்
பாத்தீங்கன்னா அவரவர் வினை வழி அவரவர் வந்தனர், அவரவருக்கு உள்ளபடி ஈசன் அருளாலேங்கிறார் குருஞான சம்பந்தர்.
ம் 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 ம்.
எல்லாமே விதிப்படி எழுதப்பட்ட விதிப்படி நடக்கும். அது அருமையான கேள்வி.
சரிங்க ஐயா. அப்புறம் இன்னொரு சிறு கேள்வி.
சொல்லுங்க.
திருத்தொண்டர் புராணத்துல முதல் வரி பெருமான் எடுத்து கொடுக்கிறார், உலகெல்லாம் உணர்ந்து ஓதற்கரியவன்.
ஆமாங்க ஐயா.
அடுத்த வரியே நிலவுலாவிய நீர்மலி வேணிய.
ஆமாங்க ஐயா.
முதல் வரிக்கும் இரண்டாம் வரிக்கும் சற்றே கொஞ்சம் மாறுபாடு இருக்குது இல்ல?
என்ன மாறுபாடு உங்களுடைய என்ன கருத்துக்கள்ல?
உலகெல்லாம் உணர்ந்து ஓதற்கு அரியவன்.
அது முதல்ல அவர் எடுத்து கொடுத்துட்டாரு.
எடுத்து கொடுத்துட்டாரு, எடுத்து கொடுக்குறாரு.
உலகெல்லாம் தான் அடி எடுத்து கொடுக்குறாரு,
அடுத்து இவர் அத அடுத்த வார்த்தைகளை போடுறாரு.
சேக்கிழார் பெருமான் தான் அதுக்கப்புறம் வந்து அருள்கின்றார்.
உணர்ந்து அவன் அவ்வளவு எளிதில் வந்து அவனை நம்ம பிடிக்க முடியாது.
ம்
ஓதற்கு அரியவன், இது வந்து கிடைக்காத ஒரு பொருளா இருக்கிறார் அவரு அப்படின்னு கூட பொருள் கொள்ளலாம்.
ம் கண்டிப்பாக உலகெல்லாம் உணர்ந்து உதற்கே உணர்ந்துன்னா அறிவு நம்ம சொல்றோம்ல, நீ சொன்னோம்ல வாலறிவனை பத்தி பேசணும்ல, வாலறிவனை பத்தி அன்னைக்கு பேசணும்ல.
நம்ம சிற்றறிவுக்கு எட்ட மாட்டான். ம் ம் ம்
நாம வந்து ஆறாவது அறிவோட முதிர்ச்சி தான்.
ம்
ஏன்னா இப்ப ஞானசம்பந்த பெருமான் ஏதுக்களாலும் எழுத்துக்களாலும் மிக்கு கிளற வேண்டாங்கிறார்.
ம்
அப்பனா என்ன அர்த்தம்?
ம்
கொஞ்சம் கிளறுங்கன்னு அர்த்தம். கொஞ்சம் நீ சோதிக்கலாம், உன் சிற்றறிவு எட்டிய வகையில தான் நீ சோதிக்கலாம்.
ம் ம்
முழுமையா பேரறிவு போய் சோதிக்கக்கூடிய அறிவுங்கிறதே நமக்கு கிடையாது முதல்ல.
ம் ம் ம்
அததான் அங்க ஆழமா சொல்றேன். அப்ப நம்ம சோதிக்கணும். என்ன சோதிக்கணும்னா ஆறு அறிவோட முதிர்ச்சி தான் உணர்வு.
ம் ம் ம்
அந்த உணர்வு பூர்வமா பார்க்கும்போது சிவபெருமான் தான் பரம்பொருள் என்ற உண்மை எல்லாருக்குமே புலப்படுது.
ம்
நமக்கு, உங்களுக்கு இல்ல, எனக்கு இல்ல, அனைத்து உயிர்களும் இதை உணரும்.
ம் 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 ம்
உயிர்களுக்கு தலைவன் சிவபெருமான் இல்லையா? பசு உயிர், பதி தலைவன்.
ம் ம் ம்.
சொல்லுங்கய்யா.
அதான் இரண்டாம் வரி நிலவுலாவிய நீர்மலி வேணியன். அப்புறம் அழகிற் சோதியன்.
அதான் தன்னுடைய திருமுடியில அந்த நிலவை சூடி இருக்கிறத சொல்றார்.
ம் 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 ம்.
ம்
அழகிற் சோதியன் அம்பலத்தாடுவான்.
ம் ம்
இது மூன்றும் உருவம் அருவுருவம் அருவம் என்ற நிலையை உணர்த்துதா?
இது வந்து என்னன்னா நிலவுலாவிய நீர்மலி வேணியன் என்பது அங்க கங்கையை வச்சிருக்காரு இல்லையா தலையில, அதான் நீர்.
ம் ம். ஆ ம் ம் ம்
நீர் மலிந்தன, நீர் மலிந்த நீர். அது கங்கை கொஞ்சமா அடக்கி வச்சிருக்காரு அவள.
ம்
அது வற்றாத இருக்கிறதுலே மிகப்பெரிய நதி, வற்றாத நதி இல்லையா?
ம் ம் ம்
உலகத்திலே மிகப்பெரிய நதி கங்கை தான் இல்லைங்களா?
ம் ம் ம். கண்டிப்பா.
அது வற்றாத நதி இறைவனுடைய கை.
ம்
ஆனா தலையில இருக்கும்போது பகீரதர் வேண்டாம், அதை வந்து சீரா அமைச்சு கீழே பூமியில பூ உலகத்துக்கு அனுப்புறார் இல்லையா?
ம் ம் ம்
அததான் நீர் மலிந்த வேணியன். வேணினா முடி தலையில கட்டியிருக்காரு இல்லையா, பெரிய சூட்டியிருக்காருல்ல, அதான் நிலவுலாவிய நீர்மலி வேணியன் என்பது.
ம் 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 ம்
அழகில் சோதியன் அம்பலத்து ஆடுவான். அது அந்த அந்த அம்பலத்து ஆடக்கூடிய அந்த சித்து அம்பரம் இல்லையா, அதை வந்து அதான் நமக்கு வந்து பஞ்ச ஐம்பூத தலங்கள்.
ம். ஆமா,
அது வந்து உங்களுக்கு நம்ம இது ஆகாயம் இல்லையா, அதை குறிக்கக்கூடியதான் அந்த பாத்தீங்கன்னா மூன்றாவது அழகில் சோதியன் அம்பலத்து ஆடுவான்.
ஆகாயம்.
அப்படிப்பட்ட அவனுடைய பொன்னார் திருவடி மலர் சிலம்படி, அதாவது தாமரை மலர் போன்ற மென்மையான திருவடி, மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவாங்கிறார்.
மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவார். ம் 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 ம்.
சிறப்புங்கய்யா, நன்றி.
நன்றி, நன்றிங்க ஐயா.
அடுத்த ஒரு பதிவுல நம்ம சந்திப்போம்.
மீண்டும் ஒரு காணொலியில் சந்திப்போம்.
நன்றி, வணக்கம்.
நன்றி.